Welcome Salem A S M Tex bypass துணி கடை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு கேட்டிங்க அப்படின்னா காக்கி யூனிஃபார்ம் பற்றி தான். இப்போ காக்கி யூனிஃபார்ம் பற்றி நம்ம ஏற்கனவே நிறையா வீடியோ போட்டுட்ருக்கோம். நிறைய ஆர்டருகள் நமக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் நிறைய கஸ்டமருக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் இருக்குது. நம்ம ஒவ்வொரு வீடியோவிலையும் வந்து கஸ்டமர் கேட்குற சந்தேகங்களை விளக்கம் விளக்கமாக ஒரு ஒரு வீடியோக்குள்ளேயும் நம்ம போட்டுட்டு தான் இருக்கிறோம். இப்போ இந்த கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பெங்களூர்லேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. பெங்களூர்லேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நிறையா சந்தேகங்கள் இருந்தது. அதெல்லாம் நம்ம ஃபோனில் சொன்னோம். நம்ம வாட்ஸ்அப்பில் ஃபஸ்ட்டு அவங்க சைஸ் டீட்டெயில் அனுப்பிச்சி விட்டாங்க. அப்புறம் வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்னென்ன சார் நீங்கள் எப்படி அனுப்புவீங்க, கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா, எப்படி சார் நாங்கள் நம்புறது, இதெல்லாம் சொ கேட்டாங்க. நம்ம அவங்க வந்து சொன்னோம், இல்லை சார் நம்ம கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறதில்ல, கேஷ் ஆன் டெலிவரி நிறையா சிக்கல்கள் இருக்குது. அதனால் வந்து நம்ம ஏற்கனவே வந்து கேஷ் ஆன் டெலிவரி பண்ணிகிட்டு இருக்கவங்ககிட்ட நம்ம வந்து ஆலோசனை பண்ணதில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நிறையா கஸ்டமர் வந்து டெலிவரி எடுக்கிறதில்ல. அது இல்லாமல் சில இடத்துங்களில் வந்து ரொம்ப அவுட் ஆஃப் ரொம்ப தள்ளி இருப்பாங்க, கொரியரே போகாத இடத்துல இருப்பாங்க. ஆனால் அவங்க ஆர்டர் கொடுத்துருவாங்க. ஆனால் அவங்க கொரியர்காரங்க பார்த்துட்டு பார்த்துட்டு டெலிவரி பண்ண முடியாமல் ரிட்டன் திருப்பி அனுப்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி நிறையா சிக்கல்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் நம்ம வந்து கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுறதில்ல. ஆன்லைன் பேமெண்ட்டு மட்டும்தான். ஆன்லைன் பேமெண்ட்டு முழுக்க முழுக்க நம்பகத்தன்மை தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? நீங்கள் பணம் அனுப்பிச்சிட்டு மூணுலேருந்து அஞ்சு நாளில் உங்களுக்கு டெலிவரி கிடச்சிருங்க, பக்காவாக இருக்கும். அதே போல் கையில் ஸ்டாக் இருந்தால் மட்டும்தான் ஆர்டரே எடுப்போம். சரிங்களா? நம்ம வந்து கஸ்டமர் பணம் அனுப்புகிறாங்களான்றாங்க உடனே நாங்கள் அனுப்பலாம் சொல்ல மாட்டோம். அது நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோன்னா, நம்ம வந்து அவங்க என்கொயரி பண்ணும்போது அவங்களுக்கு வந்து சைஸ் டீட்டெயில் போட்டு விடுவோம். அப்புறம் ஃபோட்டோ சென்ட் பண்ணுவோம். அப்புறம் அவங்க ஓகே கொடுத்து அப்புறம் அவங்ககிட்ட டீட்டெயில் சொல்லுவோம். சார் இது கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் சொல்லுவோம். சரி அப்படின்னு அவங்க ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் எங்களோட வந்து கடை ஸ்கேனர் நாங்கள் அனுப்புவோம். சரிங்களா? பாருங்கள், இந்த ஸ்கேனர் கூட நான் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த ஸ்கேனர் தான் அனுப்புவோம். நம்ம நம்ம மொபைல் நம்பர் கூட இப்போ சொல்கிறதில்ல. ஃபஸ்ட்டு மொபைல் நம்பர் சொல்லிட்டு தான் இருந்தோம் கஸ்டமர்கிட்ட. இப்போ வந்து நம்ம வந்து மொபைல் நம்பர் சொல்கிறதில்ல, ஸ்கேனர் மட்டும் தான் நம்ம அனுப்புகிறோம். ஸ்கேனர் அனுப்பிச்சிட்டு அவங்க கஸ்டமர் வந்து பணம் இந்த மாதிரி நான் அனுப்பிச்சிட்டேன் அப்படின்ட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க அப்படின்னா நாங்கள் அடுத்த டீட்டெயில் என்ன கேட்போம்னா அவங்கள ஃபுல் அட்ரஸ் டீட்டெயில் கேட்போம். ஃபஸ்ட்டே கூட கேட்க மாட்டோம். ஏன்னா சில பேர் வந்து அட்ரஸ் டீட்டெயில் கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. அதனால் வந்து என்ன பண்ணுவாங்க, பணம் அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் சார் உங்கள் முழு அட்ரஸ், அவங்களோட name, address, door number, address, mobile number இதெல்லாம் கேட்போம். கேட்டதுமே நாங்கள் என்ன பண்ணுவோன்னா உடனே வந்து அவங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணி உங்கள் ஆர்டர் எடுத்துக்குவோம். ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணி ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிடுவோம். ஓகே ஆகிடும். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகபட்சம் மூணு நாள்லேருந்து அஞ்சு நாளுக்குள்ளே அவங்களுக்கு டெலிவரி கிடச்சிரும். சரிங்களா?
இதுதான் ப்ரொசீஜர், இப்படி தான் போயிட்டுருக்கு இது வரலுமே. சரிங்களா? அதனால் நம்பகத்தன்மையாக நீங்கள் தாராளமாக பணம் அனுப்பலாம். இதில் வந்து எந்த விதமான ஏமாற்றியோ இல்லை வேறு எந்த இதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் நம்பிக்கையாக அனுப்பலாம். ஏன்னா நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரிக்கு ஒரு நாள் பத்து ஆர்டருக்கு மேலே கேட்குறாங்க. கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுங்கள் சார் அப்படிங்கிறாங்க. கேஷ் ஆன் டெலிவரி பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கிறதுனால தான் இந்த வீடியோவை நாங்கள் திரும்பி திரும்பி போட வேண்டியதாக இருக்குது. நான் ஏற்கனவே இதை பற்றி நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கேன், போட்டிருக்கோம். இருந்தாலும் அந்த கஸ்டமரோட அவங்க நம்ம சந்தேகங்களை தீர்க்கிறது நம்ம பெரிய கடமை. அதனால் நம்ம வந்து திரும்பவும் அதை பற்றி ஒரு விவரமான ஒரு வீடியோ போடலாம் அப்படின்றதுனால தான் நம்ம வந்து இப்போ இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கண்டிப்பாக கிடையாதுங்க. அதனால தயவுசெய்து வீடியோ பார்க்குறவங்க உங்கள் நீங்கள் இப்போ இப்போ ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும் தயவுசெய்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். எங்ககிட்ட நீங்கள் எந்த டீட்டெயில் வேணாலும் கேட்கலாம். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இருபது நிமிஷம்னா ஃபோனில் பேசுகிறாங்க, அல்லது வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணுறாங்க. எங்களுக்கு இது சார் அப்படி சார் எல்லா டீட்டெயிலும் கேட்குறாங்க. கேட்டுட்டு எல்லாம் லாஸ்ட்டாக என்ன சொல்கிறாங்க, சார் கேஷ் ஆன் டெலிவரி தான் நாங்கள் ஆர்டர் கொடுக்குறோம் சார் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அதனால எங்களோட நேரமும் வீணாகுது. சரிங்களா? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நேரம், அதாவது நம்ம வீடியோவிலே போடுறோம் சார், இந்த நேரத்துலேருந்து இந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள் சார்னு சொல்கிறோம். ஆனாலும் நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எல்லா நேரத்துலையுமே பண்ணுறாங்க. நமக்கு சிரமமாக இருக்குது. அவங்க அதை ஃபோன் எடுக்க எடுக்காமல் இருக்க முடியல. ஏன்னா யார் எப்படி கஸ்டமர் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒரு சிலர் திடீர்னு பத்து செட்டு ஆர்டர் கொடுக்குற கஸ்டமர்லாம் இருக்காங்க. ஒரு செட்டு கொடுக்குறாங்க, ஒரு செட்டோ பத்து செட்டோ நம்ம அப்படி பார்க்குறது கிடையாது. என்னன்னா காலையில் ஒரு பதினொன்றுலேருந்து சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்குள்ளே கால் பண்ணலாம். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணதாக இருந்தால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் எப்போ வேணாலும் வாட்ஸ்அப் பண்ணலாம். ஏன்னா நம்ம பார்த்துட்டா உடனே ரிப்ளை பண்ணிடுவோம். அது காலையில் ஏழு மணியாக இருக்கட்டும், அல்லது நைட்டு பத்து மணி பதினோரு மணியாக இருக்கட்டும், நாங்கள் அது நீங்கள் பார்த்து நீங்கள் அனுப்பிச்ச வீடியோவை பா ஃபோட்டோ அல்லது நீங்கள் அனுப்புகிற மெசேஜை நாங்கள் பார்த்துட்டோம் அப்படின்னா நாங்கள் உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணிவிடுவோம். சரிங்களா? அதனால் வாட்ஸ்அப்புக்கு வந்து டைம் கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் தாராளமாக அனுப்பலாம். கால் பண்ணுறவங்க மட்டும் இந்த காலையில் ஒரு பதினொன்றுலேருந்து ஒரு ஆறு மணி சாயந்தரத்துக்குள்ளே நீங்கள் கால் பண்ணுங்கள். அந்த நேரம் பண்ணிங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக எடுப்போம். எடுத்து உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணுமோ, என்ன சந்தேகங்கள் இருக்கோ அது சந்தேகங்களை பூராமே நாங்கள் கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணி கொடுப்போம். இந்த பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து இப்போ இப்போ கர்நாடகாவுக்கு போகுது, ரெண்டு பீஸு பெங்களூரு. இது ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வீடியோ என்கிட்ட ஒரு கஸ்டமரே என்கிட்ட ஃபோன்லேயே கேட்டார். அவர் என்ன கேட்டார்னா, சார் நீங்கள் வந்து வீடியோ போடுறதுக்காக நிறையா பேசுகிறீங்க போல இருக்குது, அந்த மாதிரி எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னாரு. இல்லை சார், நம்ம அனுப்பிச்சிக்கிட்டு தான் இருக்கிறோம், எல்லா வீடியோவும் எடுத்து போடுறதில்ல, என்ன நேரம் இல்லை, நிறையா ஆர்டருங்க வருது, நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். கர்நாடகா கேரளா நிறைய நம்மளுக்கு போகுது சார் அப்படின்னேன். சரி, அதை வந்து நம்ம ஒரு ஆதாரபூர்வமாக நம்ம இப்போ காமிச்சிடலாம் அப்படிங்கிறதுனால தான் இப்போ பாருங்கள், இது கர்நாடகா பெங்களூர் போகுது. இப்போ எடுத்து வச்சுருக்கேன். அதாவது அவங்களுக்கு அந்த கஸ்டமர் கேட்டது பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், நாற்பத்தி நாலு சட்டையில் ரெண்டு பீஸ் கேட்டிருக்காங்க. ரெண்டு ஷர்ட்டு இதில் இருக்குது. இங்கே பாருங்கள், நாற்பத்தி நாலில் ரெண்டு ஷர்ட்டு கேட்டிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டில் ரெண்டு பேண்ட்டு கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், முப்பத்தி எட்டில் ரெண்டு பேண்ட்டு கேட்டிருக்கிறாங்க. இப்போ இது வந்து கவரில் நம்ம போட்டோம். அடுத்தது நான் பேக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ரெண்டு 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 செட்டு அவங்களுக்கு போகுது. அது எப்படி பேக் பண்ணுறோன்றது நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், அடுத்தது பாலிதீன் கவரில் பேக் பண்ணி நம்ம கடை பையில் போட்டாச்சு. இங்கே பாருங்கள், நம்ம கடை பையில் போட்டோம். சரிங்களா? இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்சல் கவரில் நம்ம பேக் பண்ணுவோம். அதையும் காமிக்கிற பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம பாலிதீன் பேப்பர் போட்டு பேக் பண்ணி அடுத்து நம்ம கடைப்பையில் போட்டு இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பார்சல் கவரில் ஃபுல்லாக பண்ணியாச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா அட்ரஸ் டீட்டெயில் எழுதுவோம். அதை எழுதிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயிலை நம்ம வந்து ஃப்ரம் டு அட்ரஸ் போட்டு கம்ப்ளீட்டாக எழுதிடுவோம். இங்கே பாருங்கள், ஃப்ரம் பார்த்தீங்கன்னா A S M Tex Sanniyas Kundu bypass Salem. பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரம் அட்ரஸ்ஸு. இதுக்கு அடுத்து வந்தீங்கன்னா டூ வந்து கஸ்டமர் டெலிவரி அட்ரஸ். இது பாருங்கள், நான் ஃபுல் அட்ரஸ் டீட்டெயில் காமிக்கலை, ஏன்னா வந்து கஸ்டமரோட இது காமிக்கக்கூடாதுங்கிறதுனால. ஸ்டேட் மட்டும் பாருங்கள், கர்நாடகான்னு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து இந்த மாதிரி எந்த இது, அதாவது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா அதிகமாக இந்த மூணு ஸ்டேட்டில் தான் நம்மளுக்கு நிறைய ஃபுல்லாக போயிட்டுருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி பக்காவாக நம்ம பேக் பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள், அதாவது ஃபஸ்ட்டு ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மழையிலே நனைஞ்சால் கூட இந்த பார்சல் வந்து ஒன்றாகாத அளவுக்கு உள்ளேயும் சரி வெளியிலையும் சரி, உள்ளே பார்த்தீங்கன்னா பாலிதீன் கவரில் பேக் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம கடை பேக்கில் போட்டு அதுக்கப்புறம் இந்த கொரியர் கவரில் போட்டு பேக் பண்ணிவிடுவோம். அட்ரஸ் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், பாலிதீன் கவரில் ஃபுல்லாக பேக் பண்ணி அட்டையில் எழுதி பாருங்கள் ஃப்ரம் டூ போட்டு கம்ப்ளீட்டாக வந்து ஃபுல் அட்ரஸ் டீட்டெயிலை கொடுத்துருவோம். கஸ்டமரோட இதுவும் சரி எங்களுதும் சரி. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பின் சைடில் அந்த பாருங்கள் மார்க்கரில் எழுதிடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி பின் சைடில் மார்க்கரில் எழுதிடுவோம். ரொம்ப பக்காவாக பார்சல் பண்ணியிருப்போம். சரிங்களா? பார்சல் வந்து உங்களுக்கு எந்த விதமான பார்சலும் கவரும் உங்களுக்கு டேமேஜ் ஆகாது. அதே போல் உள்ளே இருக்க பொருளும் டேமேஜ் பீஸோ அல்லது வந்து நீங்கள் ஆர்டர் கொடுக்காத சைஸோ எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. நூறு சதவீதம் அது நீங்கள் என்ன ஆர்டர் கொடுக்குறீங்களோ அது ஷர்ட்டாக இருக்கட்டும், பேண்ட்டாக இருக்கட்டும், அல்லது செட்டாக இருக்கட்டும். இப்போ முப்பத்தெட்டு ச பேண்ட்டு நாற்பத்தி நாலு சட்டை அப்படின்னா அதில் எந்த விதமும் மாற்றம் இருக்காதுங்க. உங்களுக்கு சைஸ் வந்து சரியான முறையில் கரெக்டாக பேக் பண்ணி வந்துடும். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.